Hello friends, welcome to Vadipatti Amma Samayal. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி கோதுமை மாவு வச்சு ஒரு ரொட்டி தாங்க செய்ய போகிறோம். அதுவும் கொத்து புரோட்டா டேஸ்ட்டில் இருக்கும். இந்த ரொட்டிக்கு எந்த சைட் டிஷ்ஷும் தேவையில்லை, அப்படியே சாப்பிட்லாம். வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்றைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் வாடிப்பட்டி அம்மாவின் இனிய நல்வாழ்த்துக்கள். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தால் ஒரு லைக் ஒன்று போடுங்க. இப்போ கோதுமை மாவு ஒரு கப்பு, பச்சரிசி ஒரு ஸ்பூன், தேங்காய் துருவல் கொஞ்சம், பெரிய வெங்காயம் கொஞ்சம், ஒரு தக்காளி, ரெண்டு பச்சை மிளகாய், ஜீரகம் ஒரு அரை ஸ்பூன் எடுத்துக்கலாம், கொஞ்சம் உப்புத்தூள் தேவையான அளவு. இப்போ ஒரு பவுலில் இந்த கோதுமை மாவை போட்டுக்கலாம். பச்சரிசியும் அதோட கலந்துக்கிடுவோம். இப்போ உப்புத்தூள் அதையும் சேர்த்துட்டு நல்லா ஒரு கரண்டியை வச்சு நம்ம கலந்து விட்டுக்கலாம். இப்போ ஒரு கப்பு கோதுமை மாவுக்கு ஒரு கப்பு தண்ணி எடுத்துக்கலாம். அதை மொத்தமாக சேர்க்க வேண்டாம், கொஞ்சம் கொஞ்சமாக கலந்து நம்ம ரொட்டி சுடுற அளவுக்கு நம்ம கலந்துக்கிறணும். மொத்தமாக சேர்த்தா தண்ணியாக போயிடும், அந்த டேஸ்ட்டு வராது. இப்போ நான் ஒரு கப் தண்ணியும் ஊற்றிட்டேன் பாருங்கள். இப்போ நல்லா கலந்தாச்சு. இப்போ ஒரு கடாயில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். கடுகு உளுந்து பருப்பு போட்டு நல்லா பொரியட்டும். இப்போ இந்த வெங்காயத்தை அதோட சேர்த்துக்கிடுவோம். சேர்த்துட்டு ரெண்டு கிளறு கிளறிக்கிடுவோம். இப்போ பச்சை மிளகா உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் பச்சை மிளகா கூட்டியோ குறைச்சோ சேர்த்துக்கலாம். அதையும் கலந்து விட்டுக்கிட்டோம். இப்போ கருவேப்பிலை நான் வந்து பொடியாக கட் பண்ணி போட்டிருக்கேன். அதையும் நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கிடுவோம். ரொம்ப இந்த வெங்காயம் பச்சை மிளகாலாம் வதங்க வேண்டாம், ஒரு கண்ணாடி பதத்துக்கு இருந்தால் போதும். இப்போ ஜீரகத்தையும் போட்டுக்கிடுவோம். நம்ம தாளிக்கும் போது இந்த ஜீரகத்தை போடக்கூடாது, இப்போத்தையும் சேர்க்கணும். இப்போ இதையும் நல்லா கிளறி கொடுத்துக்கிட்டோம். இப்போ தேங்காய் துருவல் அதையும் போட்டு அந்த பச்சை வாடை போந்தட்டிக்கும் லைட்டாக வறுத்துக்கிடுவோம். பாருங்கள், இந்த மாதிரி நமக்கு வந்து வதக்கி அந்த கலர் வரணும். இப்போ நல்லா வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஒரு தக்காளியை பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அதையும் சேர்த்துக்கிடுவோம். சேர்த்துட்டு வதக்கி விட்டுக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் வதங்கட்டும். பாருங்கள், நல்லா இப்போ வதங்கிக்கிட்டு இருக்குது. இந்த ஸ்டேஜில் நம்ம இந்த கலவைக்கு தகுந்த மாதிரி உப்புத்தூள் போட்டுக்கலாம். ஏற்கனவே கோதுமை மாவுலையும் உப்பு போட்டிருக்கோம். அதை மனசில் வச்சுட்டு சும்மா லைட்டாக போட்டுக்கிடுவோம். இப்போ கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள். மஞ்சத்தூள் போட்டாத்தேன் அது நம்ம பார்க்குறதுக்கு ரொட்டி லுக்காகவும் இருக்கும், குழந்தைங்க விரும்பியும் சாப்பிடுவாங்க. இப்போ அவ்வளோதாங்க. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த கலந்து வச்சுருக்கிற மாவில் இதை சேர்த்துக்கிருவோம். ஆற விட்டுருவோம். ஆற விட்டுட்டு கலந்துக்கிருவோம். பாருங்கள், இப்போ சேர்த்தாச்சு. அதையும் நம்ம நல்லா விஸ்கை வச்சு நல்லா கலந்து கொடுத்துக்குருவோம். நான் செய்கிற மாதிரி நீங்கள் அளவுகள் சேர்த்து செஞ்சீங்கன்னா இந்த கோதுமை ரொட்டி வந்து நம்ம கொத்து புரோட்டா சாப்பிட்ற டேஸ்ட்டில் தாங்க இருக்கும். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டோம். இப்போ ஒரு தோசை தவாவை அடுப்பில் வச்சு நல்லா சூடாகவும் ஒரு கரண்டி மாவை எடுத்து நல்லா குட்டி புரோட்டா மாதிரி நம்ம ஊற்றிக்கலாம். ஊற்றி தேய்ச்சி விட்டுக்கிறோம். இந்த மாதிரி ரொட்டிக்கு வந்து இந்த ஸ்டேஜில் தாங்க மாவு இருக்கணும். ரொம்ப தண்ணியாக ஊற்றினா அதுக்கு பேர் தோசை. இப்போ பாருங்கள், எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். ஊற்றி ஒரு ரெண்டு நிமிஷம் கழிச்சுட்டு பிரட்டி போட்டு லைட்டாக எண்ணெய் விட்டுக்கலாம். அவ்வளோதாங்க. பாருங்கள், நல்லா ஒரு நிமிஷம் ஆகட்டும். இப்போ பாருங்கள், கோல்டன் ப்ரௌன் கலருக்கு ரெண்டு பக்கமுமே வந்திருக்குது. நம்ம எடுத்து வச்சுக்கலாம். அதே மாதிரி திருப்பி இன்னொன்னையும் நான் ஊற்றி காட்டுறேன் பாருங்கள். கொஞ்சமாக மாவெடுத்து ஒரு குட்டி புரோட்டா சைஸுக்கு நம்ம தேய்ச்சி விட்டுக்குருவோம். ரொம்பையும் தேய்க்க வேணாம். லைட்டாக எண்ணெய் விட்டுக்கலாம். ஒரு நிமிஷம் கழித்து நம்ம பெரட்டி போட்டுக்குருவோம். இப்போ பெரட்டி போட்டாச்சு. லைட்டாக எண்ணெய் விட்டுக்கலாம். பாருங்கள், அந்த எண்ணெயெல்லாம் இதில் அப்சர்வ் பண்ணுறதுக்கு லைட்டாக தேய்ச்சி விட்டுக்குருவோம். இப்போ இதுவும் வெந்துருச்சு. அவ்வளோதாங்க. நான் மூணாவது ரொட்டியும் போட்டாச்சு. இந்த கோதுமை ரொட்டிக்கு எந்த சைடிஷும் தேவையில்லை. இப்போ நம்மளோட கோதுமை ரொட்டி ஜம்முன்னு கொத்து புரோட்டா டேஸ்ட்டில் ரெடி ஆயிருச்சு. இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா. பெல் பட்டனை தொடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள், சாப்பிடுங்க, சந்தோஷமாக இருங்க. நன்றி, வணக்கம்.